Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிற ஒரு நல்ல வார்த்தைக்கு நேராக போகலாம். விடாமல் கர்த்தரை பற்றி கொண்டவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடந்தது, என்னென்ன காரியங்கள் நடந்தது என்பதை ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். இதற்கு ஆதாரமாய் தானியேல் 3வது அதிகாரத்தின் 17ஆம் வசனம் 18ஆம் வசனம். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிறது உமக்கு தெரிந்திருக்க கடவது என்றார்கள். இங்கே நேபுகாத்நேச்சார் ஒரு பொற்சிலையை ஏற்படுத்துகிறாங்க. இசைக்கருவிகள் வாசிக்கும் போது அந்த பொற்சிலையை வணங்க வேண்டும் என்பது ராஜ கட்டளை. ஆனாலும் இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் அந்த பொற்சிலையை வணங்கவில்லை. அவர்கள் கர்த்தரை மட்டுமே அவர்கள் வணங்கினவர்களாய் இருந்தார்கள். அப்பொழுது அதற்கான தண்டனை எரிகிற அக்கினி சூளையிலே அவர்களை போட வேண்டும் என்பது. அப்பொழுது ராஜா அவர்களுக்கு சான்ஸ் கொடுக்குறாரு. சான்ஸ் கொடுத்து, இப்போ கூட நாங்கள் வாசிக்கிறோம், வாசிக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்க, என்னை வணங்குங்கள் என்று சொல்லும்போது, அந்த பொற்சிலையை வணங்க சொல்லும்போது அவர்கள் வணங்காமல் அவர்கள் நின்றார்கள். உடனே ராஜாவிற்கு மிகுந்த கோபம் வந்தது. மிகுந்த கடுங்கோபம் வந்து அவர் என்ன பண்ணுகிறார், அந்த சூளையை 7 மடங்கு சூடாக்க சொல்கிறார். அப்பொழுது இவர்கள் சொல்லுகிறாங்க, எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார், தப்புவிக்காமல் போனாலும் நாங்கள் இந்த காரியத்தை செய்ய மாட்டோம் என்பதிலே அவர்கள் மன உறுதியாக இருந்தார்கள். தனக்கு எதிரே அக்கினி சூளை 7 மடங்காய் சூடாக்கப்பட்டது. ஆனாலும் பயப்படல. அவர்களை கொண்டு போய் அந்த அக்கினி சூளையிலே போடும்போது 3 பேரை போட்டார்கள். அங்கே நான்காவதாய் தேவகுமாரன் அவர்களோடு உலாவினதை நீங்கள் காண முடியும். அங்கே அவர்களுடைய தலைமயிர் கருகவில்லை, எண்ணெய் வாடை அவர்களுடைய அவர்களுடைய வஸ்திரங்களிலே அடிக்கவில்லை. அவங்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை. எடுத்து சென்றவர்களுக்கு பாதிப்பு இருந்தது, ஆனால் அவர்களுக்கோ எந்தவித பாதிப்பும் இல்லை. ஆனால் நடந்தது என்ன? அவர்கள் விடாமல் கர்த்தரை பிடித்து கொண்டதுனால அங்கே அந்த அதிகாரத்தின் கடைசியில நம்ம பார்க்க முடியும், ஒரு பெரிய சாட்சி அங்கே உருவாகிறதை நம்ம பார்க்க முடியும். என்ன நடக்குது? 29:30 நான் வாசிக்கிறேன். ஆதலால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களுடைய தேவனுக்கு விரோதமாக தூஷண வார்த்தையை பேசுகிற சொல்லுகிற எந்த ஜனத்தானும் எந்த ஜாதியானும் எந்த பாஷைக்காரனும் துண்டித்து போட கடவன், அவன் வீடு எருகலமாக்கப்படும்.
என்று என்னாலே தீர்மானிக்கப்படுகிறது. இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் வேறொருவரும் இல்லை என்றான். பின்பு ராஜா சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை பாபிலோன் தேசத்திலே உயர்த்தினான். அங்கே கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டது. அவர்தான் உண்மையுள்ள தேவன் என்பதை ஜனங்கள் அறிந்து கொள்ளத்தக்கதாக ராஜா ஒரு கட்டளை பிறப்பிக்கிறான். அது மட்டுமல்ல, வைராக்கியமாய் நின்றவர்களுடைய தலை உயர்த்தப்பட்டது. இன்றைக்கு கர்த்தர் நம்மை பார்த்து ஆவியானவர் திட்டமும் தெளிவுமாய் சொல்கிறார். கர்த்தரை உறுதியாய் பிடித்துக் கொள்ளும்போது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு உயர்வு உண்டு. அது மட்டுமல்ல, நமக்கு விரோதமாய் யார் எழும்பி நிற்கிறார்களோ அதே நாவு அது சொல்லும், உண்மையிலே இவர்கள் ஆராதிக்கிறவர் ஜீவனுள்ள தேவன் என்பதை அது அறிக்கை பண்ணுகிறது மட்டுமல்ல, சுற்றி பார்க்கிறவர்களுக்கு முன்பாகவும் கர்த்தர் சாட்சியாய் நம்முடைய தலையை நிற்க வைப்பார். அது மட்டுமல்ல, மேன்மையான காரியம் என்னன்னா கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். இன்றைக்கு நீங்களும் நானும் கர்த்தரை விடாமல் பற்றிக்கொள்வோம். உயர்த்தப்படுகிற அனுபவம் நிச்சயமாய் உண்டு. சாட்சி உள்ள வாழ்க்கை நிச்சயமாய் உண்டு. கர்த்தருடைய நாம மகிமைப்படுகிறதும் நிச்சயமாய் உண்டு. அந்த நல்ல இயேசுவை, அந்த நல்ல ஆவியானவரை, அந்த நல்ல ஆண்டவரை விடாமல் பற்றிக்கொள்வோம். பெரிய காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில் பார்ப்போம். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, இந்த வேளையில சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் விடாமல் உம்மை பிடித்து கொண்டதுனால அவர்களுடைய தலை உயர்த்தப்பட்டது, உம்முடைய நாமம் மகிமைப்படுத்தப்பட்டது. நீர் ஜீவனுள்ள தேவன் என்பதை அதே ராஜா யார் தண்டனை கொடுத்தாரோ அதே ராஜாவின் நாவில் இருந்து ஆண்டவரே உங்களை ஆண்டவரே உங்க ஒரு கட்டளை பிறப்பிக்கப்பட்டு ஆண்டவரே நீர் ஜீவனுள்ள தேவன் என்பதை பிரகடனப்படுத்தினீங்களே, அது உண்மையானால் எங்களுடைய வாழ்க்கையிலும் அப்படியே நடக்கட்டும் ஆண்டவரே. மாற்றங்களை எதிர்பார்க்கிறோம் ஆண்டவரே. யார் யாருடைய வாழ்க்கையில பின்வாங்கி காணப்படுறாங்களோ உயர்த்தப்படுகிற அனுபவத்தை என் கர்த்தர் கட்டளையிடுவீராக இயேசுவின் நாமத்தினால. இந்த நிலையில ஆண்டவரே, இந்த நேரத்தில் உம்மை விடாமல் பற்றி கொள்கிற அந்த அனுபவத்தை எங்களுக்கு தருவீராக. மேன்மையை அடைந்து கொண்டு உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.